So hello guys, welcome back. இதான் உங்கள் என்ஜி தமிழ் அனிமி. நான் தான் உங்கள் என்ஜி தமிழ் பேசுகிறேன். ஸோ நம்ம இனிமேல் என்ன பண்ண போகிறோன்னா, டெய்லி ஒரு ஒரு வீடியோவாக ப்ளூ லாக்கோட மாங்கா சாப்டர்ஸை போட போகிறோம். சில டைம் 2 வீடியோ கூட வரும். நம்ம டைம் பொறுத்து போய்க்கலாம். ரீச் கிடச்சிச்சின்னா ரெண்டு ரெண்டு வீடியோவாக டெய்லி அப்லோட் பண்ணுறேன். ஸோ உங்களால் முடிஞ்ச அளவு சப்போர்ட் கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணுங்கள். அப்படியே நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தேன்னா, வீடியோவில் ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் லீவ் பண்ணிட்டு போங்க. நான் பார்த்து அடுத்தது தெரிஞ்சுக்கிட்டு அந்த தப்பை கரெக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். சாப்டர் ஸ்டார்டிங்லேயே நம்ம இசாக்கியோட ஃபோனை தான் காட்டுறாங்க. ப்ளூ லாக்கோட ஃபேஸ் 1 முடிஞ்சிருச்சு. இப்போ ஃபேஸ் 2க்கோசரம் எல்லோரும் ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி சின்ன ரெஸ்ட் ஆட்ட பிளேயர்ஸ்க்கெல்லாம் விட்ருக்காங்க. எல்லாம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கொஞ்சம் என்ஜாய் பண்ணிட்டு வரட்டும் ஃபேஸ் 2க்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் லீவாட்டம் விட்டுருக்காங்க. இசாகியோட அம்மா வந்து அந்த பர்ஸையும் ஃபோனையும் கொண்டு வந்து இசாகிட்ட தராங்க. இசாகி தேங்க்ஸ்மா, அந்த மேட்சுக்கு அப்புறம் எங்களுக்கு 2 வாரம் லீவு கிடச்சிருக்கு அப்படின்னு இசாகி சொல்கிறான். அப்புறமா இசாகி வந்து அப்படியே குளிச்சுட்டு வெளில கிளம்புறான். இசாகி அம்மா கேட்குறாங்க, எங்கேப்பா போகிற, எங்கேயா வெளில போறியா அப்படின்றாங்க. ஆமாம்மா, என் ஃப்ரெண்ட்ஸோடு அப்படியே போய் சும்மா வெளியில் போய் சுற்றி பார்த்துட்டு நான் கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டு நல்லா ஃபன் பண்ணிட்டு வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இசாகி கிளம்புறான். வெளில வந்து பார்த்தா இங்கே பாச்சிரா சிகிரி 2 பேரும் காஃபி ஷாப்பில் உட்காந்து காஃபி குடிச்சிட்ருக்காங்க. ஏய் இசாகி, நீ தானே அது, இங்கே வாடா, இங்கே வந்து உட்காருன்னு பாச்சிரா சொல்கிறான். வாடா இசாக்கி, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, பார்த்து ரொம்ப நாள் ஆகல, நேற்று தான் மேட்ச் முடிஞ்சிச்சு, சும்மா அப்படியே ஒழட்டாத. சிகிரி சொல்கிறான், இங்கே இருக்கிற இந்த காஃபி சூப்பராக இருக்குடா, அப்படியே தேன் மாதிரி இனிக்குது, வாயில் வச்சோன்னே அப்படியே சூப்பராக இருக்குது, நீ வேணால் குடிச்சு பார்க்குறியா? பாச்சிரா சொல்கிறான், நீ பேசுறது அப்படியே குழந்த மாதிரி இருக்குடா, ஏன்டா இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, சரி அதை விடுங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வேறு யாருக்கா கூப்பிட்டீங்களாடா? நான் நிறைய பேருக்கு கூப்பிட்டேன். இக்காகுரி வந்து அந்த டெம்பிளில் இருக்கிற வேலையை பார்த்துக்கிறானாமா, ககமாரு வந்து மலையேற போகிறானாமா, எல்லாம் சௌரியத்துக்கு பேசிக்கிட்டு அலையிறானுங்க. ஆமாம், நீ யாரையா கூப்பிட்டியா இசாக்கின்னு பாச்சிரா சொல்கிறான். நான் வந்து கூப்பிட்டேன், நாகி கூப்பிட்டேன், நாகி வந்து இப்போ தான் எந்திரிச்சிருக்கானாம்மா, பொறுமையாக வருவானாம்மா. என் குனிகாமியை பற்றி உங்கள் யாருக்காவது தெரியுமா, என்கிட்ட அவன் கான்டாக்ட் இல்லை அப்படின்னு சொல்லி சிகிரி சொல்கிறான். எனக்கு எப்படியோ நமக்கு ஃப்ரீடம் கிடச்சிருச்சு, ஜாலி தான் போ. சரி நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் இசாக்கின்னு பாச்சிரா கேட்குறான். இன்றைக்கி காற்றெல்லாம் நல்லா அப்படியே ஃப்ரீயாக வருது, அப்படியே ஒரு மாதிரி நிம்மதியாக இருக்குது இன்றைக்கி அப்படின்னு சொல்லி இசாக்கி சொல்கிறான். சிகிரி அவன் ஃபோன் எடுத்து காட்டுறான். நம்ம இப்போ ஃபேமஸில் இருக்கிறோம், ப்ளூ லாக் வந்து ஜாப்பனீஸ் ஃபுட்பால் கரியர்லேயே ஒரு ரெவல்யூஷனை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லி சிகிரி சொல்கிறான். ஓ அப்படியான்னு சொல்லி இசாக்கி அப்படியே ஆச்சரியமாக பார்க்குறான். எப்படியோ ரொம்ப நாள் நம்ம கஷ்டப்பட்டு ப்ளே பண்ணி ஒன்று ஒன்றா ஒரு ஒரு கஷ்டத்தையும் நம்ம தாண்டி வந்ததுக்கு ஒரு ரிவார்டு கிடச்சிருச்சு, இதை நம்ம செலப்ரேட் பண்ணணும், இப்படியே உட்காந்துருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சிகிரி சொல்கிறான். இப்படியே அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது, ஏ ஒரு நிமிஷம் அந்த சைடு பாருங்கள், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் மாதிரியாவே இருக்காங்கன்னு சொல்லி அந்த சைடு பார்க்குறானுங்க. அந்த சைடு பார்த்தா மற்ற ப்ளூ லாக் பிளேயர்ஸ்லாம் உட்காந்துட்டு அதே மாதிரி காஃபி குடிச்சிட்டு அலையிறானுங்க. ஏய் என்னடா பண்ணுறீங்க இங்கே, ஜாலியாக இருக்கீங்க போல். ரியோ கேட்குறான், நாகியை நீங்கள் பார்த்தீங்களா?
நாகி உங்களோட தான் இருப்பான்னு நான் நினச்சேன். ஆமாம்பா, நான் அவன் கூப்பிட்டேன், அவன் தூங்கி எந்திரிச்சிட்டு வரேன்னு சொன்னான். ஏன் நாகி ஏதோ மெசேஜ் பண்ணியிருக்கான்ப்பா, ஏதோ கேம் விளாண்டுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வரானா. செத்த பையன், இங்கே எல்லோரும் வர சொன்னால் அவன் கேம் விளாண்டுட்டு வரானா, வாய்ஸ் ஆக்கி போய் அவனை அப்படியே நம்ம தூக்கிட்டு வந்துடலாம் நம்ம எல்லோரும் போய் அப்படின்னு சொல்லி பாச்சிரா சொல்கிறான். எல்லோரும் கிளம்புறாங்க. இப்போ அப்படியே எந்த சைடு பார்த்தா தலைவன் இப்போ தான் வந்து ஒரு 6th row வந்து முடிச்சிருக்காராமா. அப்படியே கேம் விளாண்டுட்டு தலைவன் அப்படியே கூலாக ஜாலியாக இருக்கான் பார்த்தீங்களா. கடைசியில் பார்த்தா எல்லோரும் நாகி வீட்டுக்கே வந்துட்டானுங்க. டேய் நாகி என்னடா பண்ணுற, ஜாலியாக கேம் விளாண்டுருக்க போலான்னு போட்டு நாகியை போட்டு நசுக்கிட்டு அலையிறாங்க. வாடா வெளில போகலான்னு சொல்லி இப்போ எல்லோரும் நாகியை கூட்டிகிட்டு வெளில கிளம்புறாங்க. கேம் சென்டரில் நாகிக்கு வந்து பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ரெண்டு கையும் நகர்த்தக்கூடாது, நீ நகர்த்தினா செத்தடி மாவனேன்னு சொல்லி இசாக்கி பாச்சிரா சிகிரி அவனை வச்சு காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. டேய் சாரிடா மன்னிச்சிருங்கடா, தெரியாமல் சொல்லிட்டேன்டா, நான் வந்திருப்பேன்டா அப்படின்னு சொல்லி நாகி கதறிட்டு இருக்கான் அந்த சைடு. இங்கே பனிஷ்மெண்ட்டை முடிச்சுட்டு எல்லாம் டேபிள் டென்னிஸ் விளாட்றாங்க. நாகிக்கு ஒன்றும் வர மாட்டேங்குது. வீடியோ கேம்னா தான் தலைவன் வந்து ப்ரோ பிளேயராட்ட விளாட்றான். இதில் கேம் சாதா கேம் லைவில் விளாண்டா தலைவனுக்கு ஒன்றுமே வர மாட்டேங்குது. அவன் ஃபேஸ் எக்ஸ்பிரஷனை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த சைடு பார்த்தா தலைவன் ஐக்கியூ வந்து உட்காந்துருக்காரான். உட்காந்துட்டு ஏ கைஸ் சும்மா இருங்கடா, ஏ ஐக்கியூ நீ தான் இங்கே இருக்கியா, ஏ ஹோல் டீம் இங்கே தான் இருக்கீங்களா ஐக்கியூ சொல்கிறான். ஆ ஆமாம்ப்பா இசாக்கி வந்து ஆண்டுறான். இந்த சைடு பார்த்தா ஜப்பான் U20 team வந்து ஜாலியாக பாட்டு பாட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்கானுங்க. ஏன்டா மேட்ச்சு தோற்றுருக்கீங்க, அதுவும் கேவலமாக தோற்றுருக்கீங்க, வெக்கமாக இல்லாமல் டான்ஸ் ஆடிட்டு இருக்கீங்க, போங்கடா. இந்த சைடு இவனுங்க பார்த்துட்டு ஓ இவனுங்களும் வந்திருக்கானுங்களா, நாகி அங்கே இருக்கான்ப்பா பாடுறா, இங்கே ஒன்றும் நடக்கலப்பா, நம்ம ஜாலியாக ஃபன் பண்ணலான்னு தான் வந்தோம் அப்படின்னு சொல்லி இசாக்கி சொல்கிறான். இசாக்கி உனக்கு எதாவது ஹெல்ப் வேணுமா, என்ன சண்டை போடுறாங்களா அப்படின்னு சொல்லி மற்ற டீம் மெம்பர்ஸும் வந்துட்டானுங்க. தலைவனுங்க பற்றியா லுக்கை பற்றியா பெரிய கேங்ஸ்டர்னு மனசில் நினப்பு. ஹே எல்லோரும் இங்கே தான் இருக்கோமா, நம்ம ஏன் டின்னர் அந்த மாதிரி ஏதாவது சம்திங்காக பெட்டராக பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஐக்கியூ சொல்கிறான். என்னது நம்ம இவங்களோட சுற்றணுமா, போகடா டேய் அப்படின்னு சொல்லி இவன் U20யில் இருக்கவனு சொல்கிறான். நம்ம வேணால் பவுலிங் மேட்ச் நடத்துவோம்னு சொல்லி ரெண்டு டீமும் சண்டை போட்டுக்கிறானுங்க. இப்போ பவுலிங் மேட்ச்னா நடக்க போகுது, ஃபுட்பால் மேட்ச்சு, இப்போ பவுலிங் மேட்ச் ரெண்டு டீமுக்கும் நடுவில். ஓ இங்கே யாரோ சூப்பராக பவுலிங் போடுறாங்களே, இவனை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, ஏ சூப்பராக ஆடுறான்டா, இந்த ஸ்டைலை பாடுறா, வெயிட்டு கைடா எங்காலு சூப்பராக அந்த ஃபார்ம் காலெல்லாம் பாடுறா, இந்த எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு இசாகி சொல்கிறான். அவன் போட்டது அப்படியே ஸ்ட்ரைக் ஆகுது. ஏ வெயிட்டு கை போல எங்காலு. யாருன்னு பார்த்தா நம்ம பாரோ. ஏ பாரோ தாண்டா இது, தலைவன் நிற்கிற ஸ்டைலை பார்த்தீங்களா, வெயிட்டு கை எங்காலு. என்னது நீங்களா, நீங்கள் எல்லாரும் இங்கே என்னடா பண்ணுறீங்க கழுதைகளா அப்படின்னு சொல்லி பாரோ சொல்கிறான். ஆமாப்பா இந்த பாலை எப்படி நீ பிடிக்கிற, டே உன் அழுக்கு கையால் தொடாதடா, டே நான் அடுத்து த்ரோ பண்ண போகிறேன், டே நான் உன்னை கொல்ல போகிறேன்டா, பாரோ வச்சு இங்கே கலாய்ச்சிட்டு இருக்கானுங்க எல்லாரும். அடுத்ததாக சிகிரி வந்து அந்த பாலை பவுல் பண்ணுறான். அதுவும் போய் ஸ்ட்ரைக் ஆகுது. எல்லோரும் அப்படியே டேய் சூப்பர் ராச்சிகிரி நைஸ் ராச்சிகிரின்னு சொல்லி கத்திட்டு அலையிறானுங்க. அப்படியே இந்த சைடு வந்து நான் த்ரோ பண்ணுறேன்டா அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேருக்குள்ளே மேட்ச் ஓடிக்கிட்டு இருக்கு. யாருக்கு, ப்ளூ லாக்குக்கும் அண்டர் 20க்கும். இப்போ இவனும் ஓடி வந்து போடுறான்.
இவன் போட்டதும் இப்போ ஸ்ட்ரைக் ஆகிடுச்சு. ப்ளூ லாக்லேருந்து இப்போ நாகி வந்து போட வரான். நாகி வந்து போடுறேன்னு சொல்லி கீழே டொம்முன்னு உழுவுறான். இவனுங்களுக்கெல்லாம் மனசே கேட்கல இவன் உளுந்ததை பார்த்துட்டு. கடைசியில் அதுவும் போய் ஸ்ட்ரைக் ஆகிடுச்சு. எல்லோரும் ஏ நாகி நீதான் வெயிட்டு கை அப்படின்னு சொல்லி கத்திட்டு வராங்க. ஏய் நீங்களாம் ஃபுட்பால் பிளேயர்ஸ் தானே அப்படின்னு சொல்லி அங்கே வந்த மக்கள்லாம் பார்க்குறாங்க. அந்த விஷயத்தெல்லாம் முடிச்சுட்டு இப்போ இசாக்கி வந்து ட்ரெயின் ஏற ரயில்வே ஸ்டேஷன் வந்திருக்கான். அங்கே வந்து இந்த ஃபேமிலி பார்த்து நீங்கள் இசாக்கி தானே அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாங்க நான் இசாக்கி தான், என் சன் வந்து உங்களோட பெரிய ஃபேன், உங்கள் கூட கை கொடுத்துக்கணுன்னு நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அதுக்கு இசாக்கி ஆ பரவாயில்ல, அதுக்கு என்ன கூட கை கொடுத்துக்கிறாங்க, கை கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லி இசாக்கி சொல்கிறான். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் நடக்குமான்னு நினச்சேனே, நடந்துருச்சு. அந்த மாதிரி இசாக்கி திங்க் பண்ணிட்டு போயிட்டுருக்கான். ட்ரெயினில் அப்படியே ஏறுறான். வீட்டு சைடு நடந்து போயிட்டு இருக்கும்போது ஏய் இசாக்கி அப்படின்னு சொல்லி ஒரு குரல். யாரான்னு பார்த்தா இசாக்கியோட பழைய டீம்மேட்டு. என்னை ஞாபகம் இருக்காடா? ஆ உன்னை எப்படா நான் மறப்பேன், நீ தானே அன்னைக்கு அந்த மேட்ச்சில் கோல் அடிக்காமல் என்கிட்டருந்து பாஸ் வாங்கி என்னை திட்டு வாங்க வச்சது, உன்னை எப்படி நான் மறப்பேன்? அதெல்லாம் விட்றா, ஒரே நைட்டில் ஃபுட்பால் ஜாப்பனீஸ் ஃபுட்பாலில் பெரிய ஆளாக ஆகிட்ட, ஹீரோ ஆகிட்ட, உனக்கு என்னப்பா நீ ஜாலியாக இருக்க அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். இப்படியே அவங்க பேசிட்டு நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்படியே பேசிட்டு அவன் கிளம்பிட்டான். ஆமாம் நிறைய விஷயங்கள் மாறிடுச்சு நான் ப்ளூ லாக் போனதுக்கப்புறம். இனிமேல் நான் தான் இந்த உலகத்தோட நம்பர் 1 ஸ்ட்ரைக்கராக மாற போகிறேன் அப்படின்னு சொல்லி இசாகி நினச்சிட்டு இருக்கிறான். இங்கே அப்படியே இந்த சைடு பார்த்தா Blue Lock head quarters conference ரூமை காமிக்கிறாங்க. ஈகோ வந்து அப்படியே எல்லார் கூடயும் பேசிகிட்டு இருக்கான். யாருன்னா இவங்கெல்லாம் யாருன்னா இந்த ஸ்பான்சர்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, பெரிய பெரிய கம்பெனி அந்த மாதிரி இருக்கிறவனுங்க. அப்புறம் அந்த நிறையா அந்த ஃபுட்பால் டீம் வெளிநாட்டில் இருக்கும்ல நிறையா கிளப்பு, அவங்களோட ஹெட்டெல்லாம் உட்காந்து வீடியோ காலில் பேசிகிட்டு இருக்கானுங்க. இப்போ எல்லோரும் பேசுகிறானுங்க, ஆமாம் இதில் இன்வெஸ்ட் பண்ணுறது நல்லா தான் இருக்கும் போல், ஆமாம் ஈகோ செம்பாச்சி சொல்கிறான், ஆமாம் இதில் வந்து சிம்பிளாக ஒரு பிஸ்னஸாக எடுத்துக்கோங்க, இதில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டபுள் மடங்கு கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம கென்பாச்சி அவரோட ஸ்டைலில் சொல்கிறாரு. ஈகோ வந்து வெயிட்டுக்கே எங்காள் இசாக்கியை வச்சே என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையும் சைலண்ட்டாக பண்ணி வேலையை முடிச்சு விட்டாரு பார்த்தீங்களா. நம்ம இப்போ ப்ளூ லாக்கோட ஃபேஸ் 2க்குள்ளே போக போகிறோம். இந்த ஃபேஸ் 2க்கு வந்து பெரிய என்டர்டெயின்மெண்ட் பர்பஸ்க்காக நடத்த போகிறோம். இப்போ வந்து நம்ம நிறைய இன்வெஸ்டர் நம்ம கிடச்சிருக்காங்க. ஃபேஸ் 1ல் இந்த மாதிரிலாம் இல்லை, இப்போ வந்து நம்ம ப்ரூவ் பண்ணிட்டோம், அதனால நிறைய இன்வெஸ்டர் கிடச்சிருக்காங்கன்னு சொல்லி ஈகோ சொல்கிறான். பக்கத்தில் இருக்கிற அந்த பொண்ணுகிட்ட, அந்த பொண்ணோட பேர் மறந்துட்டேன், யாராவது தெரிஞ்சால் அந்த கமெண்ட் பாக்ஸில் சொல்லி விட்டு போங்கப்பா. அதுவும் இல்லாமல் நான் வந்து இந்த உலகத்தோட பெஸ்ட்டு ஸ்ட்ரைக்கரை க்ரியேட் பண்ண போகிறேன். நோயல் நோவா மாதிரி நிறையா ஸ்ட்ரைக்கரை ஜாப்பனீஸ் ஃபுட்பால் கரியரில் நிறையா பேரை நான் இறக்க போகிறேன். ஒரு ஒரு ஆளையும் வச்சு நான் செதுக்க போகிறேன். அதான் டைமண்ட் என்றைக்கும் ரஃபாக தான் இருக்கும், அந்த டைமண்டை வந்து நம்ம எப்படி செதுக்குறோன்றதெல்லாம் மேட்ரு இருக்குது அப்படின்னு சொல்லி தலைவன் ஒரு ஸ்பீச்சை போட்டு அப்படியே இந்த சாப்டரை முடிக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ அப்படியே பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ நாளைக்கு இன்னொரு 2 சாப்டரில் பார்க்கலாம். Until then bye from NG Tamil anime. Bye guys. அப்படியே மறக்காமல் லைக் பண்ணிடுங்கப்பா, அப்போ தான் வீடியோ நிறைய பேருக்கு சஜஸ்ட் ஆகும்.